சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சிவபெருமானை பற்றி. சிவபெருமான் பார்வதி தேவி திருமணத்தப்போ ஈசனோட ஆணைக்கு ஏத்த மாதிரி அகத்திய முனிவர் தென்னாட்டுக்கு வந்தாரு. வடக்கையும் தெற்கையும் சமமாக்குனாரு. நிறைவா பொதிகை மலையில் அமர்ந்து தவத்துல ஆழ்ந்தாரு. அகத்திய பெருமானுக்கு ஈசனோட தன்னோட திருமண கோலத்தை எண்ணற்ற தலங்கள்ல அருளினாரு. பொதிகையில உற்பவிச்சு நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல பாய்ந்தோடக்கூடிய வற்றாத ஜீவ நதியான பொருணைன்னு சொல்லக்கூடிய தாமிரபரணி நதியோட ரெண்டு கரைகள்லையும் 200க்கும் மேற்பட்ட வரலாற்று சிறப்பும் புராண பழமையும் கொண்ட சிவாலயங்கள் இருக்கு. இதுல பல ஆலயங்கள் அகத்திய முனிவரால பிரதிஷ்டை செய்யப்பட்டது அப்படின்றது பெருமைக்குரியது. காவிரி ஆற்றோட ரெண்டு கரைகள்ல எண்ணற்ற ஆலயங்கள் இருக்கிறது மாதிரியே தாமிரபரணியோட ரெண்டு கரைகள்லையும் அருமையான ஆலயங்கள் அமைஞ்சிருக்கு. இதுல ஒண்ணுதான் அம்பாசமுத்திரம் வட்டத்துல இருக்கக்கூடிய அரிகேசவநல்லூர். தற்போது ஹரிகேசநல்லூர் அப்படின்னு அழைக்கப்படுது. இங்க இருக்கக்கூடிய பெரிய நாயகி சமேத அரியநாதர் கோவில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா அரிதா காணப்படக்கூடிய குபேரனோட சன்னதியும் ஜேஷ்டா தேவியோட சன்னதியும் இங்கதான் அமைஞ்சிருக்கு. இந்த ஊருக்குள்ள நவநீத கிருஷ்ணசுவாமி ஆலயமும் இருக்கு. அரிகேசரி பாண்டியன் இந்த ஆலயத்தை அமைச்சிருக்கிறான். இந்த கோவில்ல பிரதோஷம் போன்ற விழாக்கள் சிறப்புற நடைபெற்றுட்டு வருது. 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி 1090ல குடமுழுக்கு நடைபெற்றத ஆலய அர்த்த மண்டபத்துல இருக்கக்கூடிய கல்வெட்டு தெரிவிக்குது. ஆலயத்தோட முகப்புல கோபுரம் எதுவுமே கிடையாது. உள்ள நுழைஞ்ச உடனே கொடிமரம், பலிபீடம், நந்தி, அடுத்ததா மண்டபம் கடந்து உள்ள நுழைஞ்சா ஆகம கோவிலுக்கு உரிய சூரியன், சந்திரன், ஜுரதேவர், சப்த மாதர்கள், தட்சிணாமூர்த்தி, பைரவர் இந்த மாதிரி பரிவார தேவதைகளோட சன்னதிகளும் இருக்கு. இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய கல்வெட்டுகள்ல ரொம்பவே பழமையானது ஜடாவர்மன் குலசேகர பாண்டியனோட கல்வெட்டு தான். 12வது நூற்றாண்டை சேர்ந்த அந்த கல்வெட்டுல இங்க இருக்கக்கூடிய இறைவன் அரிகேசரி நல்லூர்ல இருக்கக்கூடிய அரிகேசரி ஈஸ்வரமுடைய நாயனார் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்காரு. அரிகேசரி அப்படின்னு சொல்லக்கூடிய பாண்டிய மன்னன் இந்த சிவாலயத்தை கட்டினதுனாலதான் மன்னனோட பெயரால இந்த ஊர் அரிகேசரி நல்லூர் அப்படின்னு அழைக்கப்பட்டதாகவும் சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தவர். இடது கால வலது காலுக்கு மேல மடிச்சு வச்சபடி திகழ்றாரு. பின்னாடி இருக்கக்கூடிய கரங்கள்ல மானும் மழுவும் ஏந்தி இருக்கிறாரு. பொதுவா தட்சிணாமூர்த்தி சிலைகள்ல பின்னாடி ரெண்டு கரங்கள்ல அச்சமாலை இல்லைன்னா அக்னி மற்றும் டமருகம், அதாவது உடுக்கை எல்லாம் இருக்கும். நெல்லை மாவட்டத்துல இருக்கக்கூடிய பஞ்சகுரு தலங்கள்ல இந்த தலம் மூன்றாவதா திகழுது. இந்த பஞ்சகுரு தலங்கள்ல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியோட திருமேனிகள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆலயங்கள்ல குரு பயிற்சி விழா ரொம்ப சிறப்பா கொண்டாடப்படுது. இந்த தலத்துல தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு எதிரில் இருக்கக்கூடிய சப்த கன்னியர் சன்னதியில வீரபத்திரருக்கு பதிலா ருரு பைரவர் அமர்ந்து அருள் கொடுக்கிறாரு. இந்த ருரு பைரவரை மனமாற தொழுதா அஷ்டமா சித்திகளும் கிட்டும் அப்படின்ற நம்பிக்கை இந்த பகுதி மக்கள் கிட்ட நிலவுது. வெளி சுவற்றுல தென்புறம் ஜேஷ்டா தேவியோட பெரிய உருவம் மாந்தன் மாந்தியோடு காட்சி கொடுக்கிறான். பாண்டி நாட்டு கோயில்கள்ல ஜேஷ்டா தேவி சன்னதிகளை சாதாரணமா பார்க்க முடியாது. வடக்கு சுவற்றுல இறைவன் சன்னதிக்கு வடகிழக்குல அஷ்டதிக் பாலகர்கள வடதிசைக்குரியவனும் சிவபெருமானோட நெருங்கிய நண்பருமான செல்வத்தோட அதிபதியான குபேரனோட ரொம்ப பெரிய கற்சிலை ஒண்ணு காணப்படுது.
வலது கையில கதையை ஏந்தி இடது கையில மடித்த கால் மேல வச்சுட்டு சுமார் 4 அடி உயரத்துல ரொம்ப பெரிய உருவத்தோட குபேரன் காட்சி கொடுக்கிறாரு. இங்க குபேரன் எழுந்தருளி இருக்கக்கூடிய காரணத்தால இந்த ஊர் ஒரு காலத்துல அழகாபுரி அப்படின்னு பெயர் பெற்று இருந்ததுதான். இந்த குபேரனுக்கு தீபாவளி மற்றும் அட்சய திருதியை நாட்கள்ல சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுது. இந்த நாட்கள்ல ஏராளமான பக்தர்கள் வந்து குபேரனை வழிபடுறாங்க. அரியநாதர் ஆலயத்துல இறைவனுக்கு தனி கோவிலும் அந்த ஆலயத்தோட வடகிழக்குல இறைவி பெரியநாயகி அம்மைக்கு விமானத்தோட கூடின தனி கோவிலும் அமைஞ்சிருக்கு. தேவியோட ஆலயம் பிற்காலத்துல தனியே கட்டப்பட்டதாகவும் தெரியுது. பெரியன்னு சொல்லக்கூடிய அடைமொழிக்கு ஏத்த மாதிரி பெரிய திருமேனியோடு இறைவி காட்சி கொடுக்கிறா. சுமார் 7 அடி உயரமான இறைவியோட சிலை கலை நுணுக்கமும் வனப்பும் மிக்கது. இந்த ஆலயத்துல கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம் இருக்கு. திருநெல்வேலியிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய வீரவநல்லூர் அடைஞ்சா அங்க இருந்து 3 கிலோமீட்டர் பயணித்தா ஹரிகேசவநல்லூரை அடையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.